ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா, காலையிலே உழவர் சந்தைக்கு போய் நாட்டு கொத்தமல்லி, காலிஃப்ளவர், முருங்கைக்கீரை, முட்டைக்கோஸ், அதாவது இந்த வாரத்துக்கு தேவையான காயெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தேங்க காலையில் போயிட்டு. அதெல்லாம் இப்போ வந்து நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி எப்படி எடுத்து வைக்கிறீங்கன்னா, இருங்க காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரிலாம் இங்கே பாருங்கள். இந்த மாதிரி அடியில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி புதினாலாம் வந்து எடுத்து வைக்கலாம். இது மேலே நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் தண்ணி விடாது. இந்த மாதிரி போட்டு நம்ம வச்சிட்டோம்னா ரொம்ப நாள் தாங்குங்க. நான் அப்படி தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். கரெக்டாக ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு எப்போல்லாம் தக்காளி சாதம் செய்கிறோமோ, ஐயோ அங்கே போயிடுச்சு, எப்போல்லாம் தக்காளி சாதம் இந்த மாதிரிலாம் செய்கிறோமோ அப்போ வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலான்னு இந்த மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன் ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா முருங்கைக்கீரை இந்த மாதிரி தான் ஆஞ்சி வச்சுக்குவேன். இதையும் இந்த பாக்ஸில் மூடி போட்டு தண்ணி இல்லாமல் ட்ரையாக அந்த மாதிரி இருக்கணும். போட்டு வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் தாங்கும். கருவேப்பிலை பொடி அரைக்கலான்னு சொல்லி கருவேப்பிலை வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பாதி கொஞ்சம் எடுத்து டப்பாவில் எடுத்து வச்சுக்குவேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, அதுக்கும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து இந்த மாதிரி அடியிலையும் வச்சிடணுங்க. ஏன்னா அந்த தண்ணி போய் இழுத்துக்கும், அதுக்கு தான். இது மேலே இப்படி மூடி வச்சிட்டோம்னா கரெக்டாக ஒரு வாரம் வரைக்கும் தாங்குங்க. இந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் போன வாரம் வாங்கினது. இதோ கருவேப்பிலை வந்து பாதி தான் இருக்குது, மீதி வந்து இதிலேருந்து எடுத்து நான் சமைக்கிறப்பயே ஃப்ரெஷ்ஷாக கழுவிக்கிறதுங்க. ஏன்னா கழுவிட்டு அதை தொடச்சி வச்சாலுமே தண்ணி விட்டு வீணாயிடுது கருவேப்பிலை கொத்தமல்லிலாம். அதனால் நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ட்ரையாகவே வச்சுட்டு நான் வேணுங்கிறப்பெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிக்கிறது கருவேப்பிலை கொத்தமல்லியை. இந்த மாதிரி பேப்பர் போட்டு வச்சுருவேங்க. கரெக்டாக ஒரு வாரம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது இந்த பாக்ஸ் வாங்கினது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது மூணும் ஒரே பாக்ஸில் வச்சுருக்கனால டக்குன்னு எடுத்து செலவு பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குது.
இந்த மாதிரி கொத்தமல்லியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் அடியில் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நீங்கள் வந்து மேலே இப்படி வச்சுக்கலாம். இது நாளைக்கு துவையல் பண்ணிக்கலாம். அதுக்காக புதினா. இப்போ வந்து காய் வந்து நாட்டு வெண்டைக்காய் வந்து காலையிலே உழவர் சந்தைக்கு போனோன்னா நாட்டு வெண்டைக்காய் கிடைக்குங்க. இதில் நீங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அதனாலே காலையிலே ஓடிடுறது உழவர் சந்தைக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், காய் அவரைக்காய். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவங்க இயற்கையாக கவுண்டருங்க தான் விற்றாங்க. அவங்க மரத்தில் இருந்து அப்படியே மருந்தடிக்காமல் காய்ச்சது. அதனால் போனோம்னா நேரமாக போனோம்னா நமக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான காயே கிடைக்கும் ஆர்கானிக் முறையிலே. ஏன்னா கவுண்டருங்க தான் இந்த மாதிரி விற்பாங்க. இந்த மாதிரி காய் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் கேரட். நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கனாக்கா சமைக்கிறப்ப தான் வாஷ் பண்ணிக்கிறது. ஏன்னா தனியாக வாஷ் பண்ணி வைக்கிறதுக்கு டைம் இல்லைங்க. அதனால தான் வெளியில் வந்து வச்சுருவோம். வாங்கிட்டு வந்து தோட்டத்தில் வச்சிட்டோம்னா பொறுமையாக எல்லாத்தையும் ஆஞ்சி கிஞ்சி எல்லாம் கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு யூஸ் ஆகும். அவ்வளோதாங்க அந்த வீடியோ. இதே மாதிரியே நீங்களும் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் தாங்கும். அடிக்கடி நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வாங்கிட்டு கஷ்டப்பட தேவையில்ல. பிள்ளைங்க இருந்தாங்கன்னா டக்குன்னு வாங்கிட்டு வந்து தருவாங்க. ஹஸ்பண்ட் இருந்தால் வேலை இருக்கிறப்ப நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்ச சொல்ல சொன்னோம்னா அவங்க கோச்சிக்குவாங்க. அதனால் நம்ம வந்து நமக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி தக்காளி வெங்காயம் இதுதான் மெயின். இது இருந்தாலே நம்ம ஏதாவது சமைச்சிடலாம். அந்த மாதிரி தான். இது மட்டும் நான் எப்பயுமே வந்து தீருதுன்னா வாங்கிட்டு வந்து கரெக்டாக வச்சிட்றது. வச்சுட்டோம்னா நம்ம பாட்டுக்கு சமையல் பண்ண எடுத்துக்கலாம். அதுக்காக தான். இது மாதிரி நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. அதுக்கு தான். Okay, bye.